கோவில் பழமையானதா தீபத்தூண் பழமையானதா அப்படின்னு நீதிபதி கேட்க, இதுக்கு தமிழக அரசு என்ன சொல்லியிருக்குன்னா, எங்களுக்கு கோவில் பழசோ இல்ல தீபத்தூண் பழமையானதோ அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது, நாங்க காலங்காலமாகவே கோவில தான் deebam ஏத்தி வந்தோம், அதை தான் இப்பவும் ஃபாலோ பண்ண நினைக்கிறோம்னு தமிழக அரசு தடாலடியா சொல்லியிருக்கு. மதுரை திருப்பரங்குன்றத்துல உச்சி பிள்ளையார் கோவில் இருக்கு. அதன் மேல உள்ள மலை உச்சியில இருக்க தீபத்தூண்ல விளக்கு ஏற்றணும் அப்படின்னு இந்த முன்னணியை சேர்ந்த ராம ரவிக்குமார் என்பவர் ஒரு மனுவை கொடுக்கிறாரு. அந்த மனுவுல என்ன சொல்றாரு அப்படின்னா, நாங்க காலங்காலமாகவே தீபத்தூண்ல deebam ஏற்றி வரோம், இப்போ இடைப்பட்ட காலத்துல deebam ஏற்றப்படுவது இல்ல, எங்க நாங்க திரும்பவும் deebam ஏற்றணும் அப்படின்னு சொல்லி மனு கொடுக்கிறாரு. இதுக்கு தமிழக அரசு என்ன வாதங்களை முன்வைக்குது அப்படின்னா, நாங்க நூறு ஆண்டு காலமாகவே இந்த தீபத்தூண்ல deebam ஏற்றப்படுவதில்லை, உச்சி பிள்ளையார் கோவில்ல மட்டும்தான் deebam ஏற்றி வரோம். இப்போ உச்சி மேல வந்து deebam ஏற்றும் பொழுது மதக்கலவரம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு, அங்க இன்னொரு தர்காவும் இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது இப்போ இந்த மலை உச்சியின் மீது deebam ஏற்றும் போது பல பிரச்சனைகள் வர்றதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு தமிழக அரசு அவங்களோட வாதத்தை முன் வச்சு பேசுறாங்க. இதுக்கு நீதிபதி சுவாமிநாதன் என்ன சொல்றாருன்னா, நூறு ஆண்டு காலமாக ஃபாலோ பண்ணதை ஒரே நொடியில மாத்துறாரு. மலை உச்சியின் மீது இருக்க தீபத்தூண்ல deebam ஏற்றலாம் அப்படின்னு ஒரு உத்தரவை கொடுக்கிறாரு. இதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா நேத்தி உச்சி பிள்ளையார் கோவில்ல deebam ஏற்றப்பட்டிருக்கு. ஆனா மலை மீது உள்ள உச்சியில deebam ஏற்றப்படல, அதற்கான ஏற்பாடுகளுமே செய்யல அப்படின்ட்டு இந்து முன்னணி கட்சியை சேர்ந்தவங்க எல்லாம் கூட்டமா போய் மலை உச்சியின் மீது உள்ள தீபத்தூண்ல deebam ஏற்றுவதற்கு முற்படுறாங்க. அப்ப காவல்துறை தடுக்கிறாங்க. அந்த நேரத்துல இந்த இந்து முன்னணி கட்சியை சேர்ந்தவங்க என்ன பண்றாங்க, சிஐஎஸ்எஃப் எல்லாரையுமே வீரர்கள்லாம் கூப்பிட்டு போயிட்டு அங்க கலவரத்தை தூண்டுற மாதிரி சண்டை போட்டு உள்ள போய் தீபத்தை ஏத்துறாங்க. இதனால என்ன நடக்குது அப்படின்னா, நீதிமன்றம் இந்த உத்தரவு கொடுத்ததுனால மட்டும்தான் இவ்வளவு பிரச்சனைகள் வருது. நீதிபதி சட்டம் ஒழுங்கை சீர்குலைக்கிற விதமா இருக்கக்கூடாது, நீதிபதியோட வேலையை மட்டும்தான் அவர் செய்யணும். அதே மாதிரி சிஐஎஸ்எஃப் வீரர்களுக்கும் உயர் நீதிமன்றத்துல அந்த பாதுகாப்பு வழங்குறதுக்கு மட்டும்தான் அவங்களோட இடம், அதை மீறி வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரியும் தமிழக அரசு பேசி வருது. இதனால அங்க இருக்கிற மக்கள் எல்லாருமே ஒற்றுமையாகத்தான் இருக்காங்க. ஆனா இந்த இந்து முன்னணியை சேர்ந்தவர்கள் தான் இந்த மாதிரியான கலவரத்தை தூண்டும் வகையில இருக்கிறாங்க அப்படின்னும், முக்கியமா நீதிமன்றத்துல என்ன சொல்லியிருக்காங்க, மலை உச்சியின் மீது deebam ஏற்றலாம்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது எதற்காக நீங்க மலை உச்சியின் மீது ஏற்றக்கூடாதுன்னு சொல்றீங்க, இது நீதிமன்றத்தை அவமதிக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு இந்த ராம ரவிக்குமார் சொல்றாரு. ஆனா சபரிமலைக்கு பெண்கள் போகலாம் அப்படின்னு உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துட்டு, ஆனாலும் என்ன சொல்றாங்க, பெண்கள் போகக்கூடாது. அப்படி இருக்கும் பொழுது இது நீதிமன்ற தீர்ப்பை அவமதிக்கிற மாதிரி இல்லையா அப்படின்னு கேள்விகள் எழுப்பப்பட்டு வருது. இந்த இந்து முன்னணி கட்சிகள் என்ன பண்றாங்க அப்படின்னா, மதக்கலவரத்தை தூண்டும் வகையிலே ஒரு பிரச்சனையை எழுப்பி விடுறதே இவர்களோட வேலையாக இருக்கு அப்படின்னு பல்வேறு தரப்புல பேசி வராங்க.